வாழைக்கண்டில் பக்க வாட்டத்தில் வரக்கூடிய கண்டு வேணான்னா அதை கொத்தி எடுக்காமல், அதாவது கடபரில் கொத்தி எடுக்காமல் அப்படியே இருந்தாக்கா மரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதன் மூலயமா இதில் குத்தி திருக்குனா அந்த தண்டு மேலே வந்துடும், அழிஞ்சிடும். வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்கள். அப்படி கண்டினியூ பண்ணுப்பா. இப்போ இந்த வாடகைனா இப்படி வெட்டிடணும். வெட்டிட்டு எனக்கு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வெட்டி காட்டுறேன். இதை வெட்டிட்டு இதை பாருங்க, இது வந்து டேப்பராக இருக்குது. என்ன வாக்கில் இதை பாருங்க, இதில் வந்து நம்ம அப்படி குத்தி திருக்குனா இந்த இந்த தண்டு வரையும் வேஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான், இது அப்படியே பட்டு போயிடும். ஆ அடுத்து வா பாப்பா, எவ்வளோ வேகமாக பண்ணுறோமோ நம்ம வந்து தட்ட வேண்டியதில்லை. ஆ ரைட், தானாகவே வெளியே வந்துடும் தண்டு, அப்போ பட்டு போயிடும். ரைட், இதோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.